கேட்டி இப்ப புஷ்பா எதுக்கு இப்படி அழுகுற? என்னடி ஆச்சு?
என் மகன் கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போயிருக்கல, அதுதாங்க புருஷன் கூட என் மகன் கல்யாணம் ஆகி போனது மனசு கொஞ்சம் வருத்தமா இருக்கு பாத்துக்கிடுங்க.
சரியா அழுவாதீங்க அழுவாதீங்கன்னு நீ என்ன ஆயிரம் மணி சொல்லிட்டு அவளை அவ புருஷன் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இங்க வந்து ஓன் உட்காந்து உட்கார வச்சிருக்கியா? எடி இன்னும் அவ புகுந்த வீட்டுல காலில் கூட எடுத்து வச்சிருக்க மாட்டாடி. இப்பதான் கிளம்பி போன கார்ல, அதுக்குள்ளார இங்க வந்து உட்காந்துக்கிட்டு அழுதுட்டு கிடக்க.
கஷ்டமா இருக்குங்க. இவ்வளவு நல்ல பிள்ளை நம்ம கூட இருந்துச்சு, நம்ம அடிச்சோட திட்டினாலும் அவன் நம்ம பிள்ளை தானே, இனிமேட்டு அவன் நம்ம கூட இருக்க மாட்டான்ற நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு பாத்துக்கிடுங்க. இதெல்லாம் நான் அவன் முன்னாடி சொல்ல முடியுமா, அழுவ முடியுமா? அதுக்கப்புறம் அவளும் கஷ்டப்படுவாள்ல. அதனாலதான் அத்தனை சோகத்தையும் உள்ளுக்குள்ள அடிக்கிட்டு அவன் கார்ல கிளம்புற வரைக்கும் கம்முனு இருந்தேன். அவன் கிளம்பி போனதுக்கு அப்புறமாட்டிக்கு என்னால பொத்தி வைக்க முடியலங்க, அதை பொங்கி எழுந்துட்டேன்.
இங்க பாரு புஷ்பா, நம்ம பொண்ணோட நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அதை நினைச்சு நம்ம சந்தோஷம் தானே பண்ணணும். நீ எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இப்படி நீ அழுகுலாமா சொல்லி பார்ப்போம். எல்லா பெத்தவங்களும் இந்த நிலையை நம்ம சந்திச்சுதான் ஆகணும். பொண்ணா பொருந்தா புகுந்த வீட்டுக்கு போய்தான் ஆகணும்னு நீ தானே சொன்னே. அப்படி இருக்கும்போது இது சாதாரண விஷயம். இந்த ஒவ்வொரு ரெண்டு ஊர் தள்ளி தானே அவ வீடு கிடக்கு. வேணும்னா நம்ம போவோம், இல்லாட்டி அவ இங்க வரப்போறா. மாப்பிள்ளை என்ன அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போயிட்டாதியா, நம்மளால அங்கிட்டு போய் பார்க்க முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, கடல் தாண்டி நம்ம புள்ள போனாலும் கண்ணீர் வடிக்காம சந்தோஷமா இருக்காளான்னு தான் பார்க்கணுமே தவிர இப்படி உட்காந்து கஷ்டப்படக்கூடாது பாத்துக்க. மாப்பிள்ளையோட குணம் ரொம்ப நல்ல குணமா இருக்கு. கண்டிப்பா நம்ம அவளை நல்லபடியா பாத்துக்குவாங்க. முதல்ல அமைஞ்ச வாழ்க்கைக்கு அவளுக்கு நல்ல அவையில, இந்த வாழ்க்கையாச்சும் அவ நல்லபடியா அமையணும். என்ன வாயை வச்சுட்டு அவ சும்மா இருந்தா போதும். முன்னாடி நடந்ததெல்லாம் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டானா பெரிய பிரச்சனை ஆயிப்படும் பாத்துக்க. அவ எதுவும் சொல்லாம மனசுக்குள்ள பொத்தி வச்சுக்கிட்டு அதெல்லாம் மறைச்சுக்கிட்டு புருஷனோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும். அதுதான் நம்மளோட ஆசையும் கூட. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பணம் காசு செலவு பண்ணி ஏதோ ஒரு பத்து பவுன் பதினஞ்சு பவுன் நகையோ போட்டிருக்கோம், அது போதும். அவ நல்லபடியா பொழைச்சுக்குவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மாப்பிள்ளையும் கண்டிப்பா நல்லபடியா பாத்துக்குவாரு.
நல்லபடியா பாத்துக்க வருது. அந்த மனுஷனை பார்க்கும்போது தெரியுது. ஆனா என்ன, அந்த வீட்டுக்கு போய் அவங்க அப்பாவுக்கு கை கால வராம கிடக்கு, அவரை பாப்பாளா? இவதான் அவ அவரை வந்து பாத்துக்கிட்டு போல கிடக்கு. என்ன பண்றது?
இந்த பாரு, இதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? அவங்க அப்பா என்ன அந்நியமா என்ன? அவங்க அப்பா இவளுக்கு அப்பா மரியாதையா எல்லாத்தையும் எடுத்து போட்டு இவதான் இனிமேட்டு செய்யணும். அந்த வீட்டுக்கு மருமகளை போனா எல்லா வேலையும் இவதான் எடுத்து போட்டு செய்யணும். அதுக்கெல்லாம் மனசு சங்கடப்பட முடியுமா? ஆஹ் வயசானவங்கன்னா குழந்தை மாதிரி நாம தான் அவங்கள பாத்துக்கணும் பாத்துக்க. நமக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா நம்ம மகன் துடிச்சுக்கிட்டு ஓடி வரமாட்டாளா? அதே மாதிரியா அந்த மனுஷனுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா அதை யார் பாத்துக்குவாங்க? அவங்க மகன் தான் பாத்துக்கணும். இப்ப அந்த வீட்டுக்கு மருமகளா போனா உன் மகன் தான் பாத்துக்கணும். அதனால அதை நினைச்சு பெருசுப்படாத. இந்த பாரு, புள்ள போன் பண்ணி பேசினா கூட சந்தோஷமா இருக்கணும், அனுசரிச்சு போகணும்னு அட்வைஸ் பண்ணு. அதை விட்டுவிட்டு இப்படி இரு அப்படி இருன்னு எக்காரணத்து கொண்டு ஏதோ ஏடா கூடமா சொல்லி கொடுத்துறாதே. நீ சொல்லி கொடுத்தினா பிள்ளைங்க மனசுல அதே ஆயமா பழிஞ்சு அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்குவாங்க. அப்பா அம்மா மாமனார் மாமியார் எல்லாரும் மதிக்கணும், அனுசரிச்சு போகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து பழகுங்க. புரியுதா? ஆஹ் புரிஞ்சுச்சாடி?
ஆமா, நானே என் பிள்ளைக்கு இல்லாத போல அதெல்லாம் சொல்லி கொடுத்தேன். என்னை பார்த்தா கோல் மூட்டை மாதிரியே கிடக்கு.
ஏம்மா தாயே, உடனே கோச்சிக்காத. நான் அந்த அர்த்தத்துல சொல்லல பாத்துக்க. பொண்ணுங்கன்னா புகுந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இங்க இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லதான் செய்வாங்க. அதுக்கேத்த மாதிரி அம்மாக்களும் அமைதியா இருக்கணும், அனுசரிச்சு போகணும் அப்படின்னு நீங்க சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு அவங்க ஒரு விஷயத்த சொல்ல, அதுக்கு நீங்க எதிர்மறைக்கா ஒரு விஷயத்த சொல்ல, அவங்களும் மனசுல கஷ்டத்தை உண்டாக்கிக்கிட்டு வீட்டுல சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருவாங்க. நீங்க எல்லாமே உங்க கையில தான் இருக்குன்னு சொல்ல வரேன். புரிஞ்சிச்சா இல்லையா? சரி சரி, அழுவாத. மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்லபடியா இனி மட்டும் சந்தோஷமா இருக்கணும்னு சாமிக்கிட்டு வேண்டிக்க. போன இடத்துல நல்லபடியா இருந்துட்டு அவங்க மறுபடியும் மறு வீட்டுக்கு வருவாங்கல்ல, அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணணும். வேற கல்யாண வேலை கண்ணு மூடி தூங்கிய பல நாள் ஆச்சு. நான் உடம்பு வேற அசதியா கிடக்கு. மாப்பிள்ளை பொண்ணு மறு வீடு வந்து போற வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா பாத்துக்கணும். சரியா? நான் போய் மற்ற வேலையெல்லாம் பாக்குறேன். ஆ
சரிங்க. இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம் பாரு.
கேட்டி கிளம்பி வர வேண்டாமா? ஏன் அப்படி கத்திட்டே கிடக்க? ரோடு என்ன உங்க அப்பா விட்டு ரோடா? அப்படியே பறந்து வர்றதுக்கு பத்து பேர் போவாங்க வருவாங்க. அதுல டிராபிக்ல பார்த்து பத்திரமா தானே வரணும். பொறுமையா வரட்டுமே. இப்ப எதுக்கு இப்படி அவசரப்படுற?
ம், ஏன் இப்படி சொல்ல மாட்டீங்க? ஆர்த்தி எடுக்கணும் நீ தானே சொல்லி என்ன முன்னாடி அழைச்சிட்டு வந்துட்டு அரை மணி நேரமா இந்த தட்டுல கையில வச்சு நின்னுட்டு கிடக்கு. எனக்கு கையை வலிக்கு கால் வலிக்கு. இன்னும் அவங்க வந்த படா இல்ல. ஏன் பக்கத்துல வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு சொல்லக்கூடாதா? நீங்க முன்னாடியே கூட்டிட்டு வந்து என்ன நிக்க வச்சிருக்கீங்க. எவ்வளவு நேரம் நான் இங்க நிக்கிறது?
நிக்கிறதுனால ஒண்ணும் குறைஞ்சு போயிட மாட்டேன். பேசாம நில்லு. இந்தா இப்போ வந்துருவாவோ, பக்கத்துல தான் வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. யாருக்கு தெரியும் டிராபிக்கா என்னமோ. இந்த நேத்து வேற மழை வந்திருக்கு, ரோடெல்லாம் மேடு பள்ளமா இருக்காதா? ஆ கொஞ்சமா பொறுமையா இரு. சேரு சகதியில எப்படி ஓட்டிட்டு வருவானோ. இந்தா சொல்லி வாய் முடியல, கார் வந்துச்சு இல்ல, இவங்க தான் நினைக்கிறேன். வாங்க வாங்க. கேட்டி என்ன வேலைக்கு பார்த்துட்டு இருக்க? மாப்பிள்ளை பொண்ணு வந்தாச்சு, போய் ஆர்த்தி எடுப்போம். ஆ சரி சரி, வாங்க உள்ள போவோம். எப்படி ராதிகா என்ன பார்த்துட்டே கிடக்குவோ? பொண்ணை கூட்டிகிட்டு போய் பூஜை ரூம்ல விளக்கு ஏற்று சாமி கும்பிட வை மாப்பிள்ளையும் பொண்ணையும். அதுக்கப்புறமாட்டிக்கு மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பாலும் பழம்னு தரணும்ல. எல்லாத்தையும் நானே சொல்லுமா, போய் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி போ.
பண்றேன் பண்றேன்.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்க. அவ போய் சாமி ரூம்ல பூஜைக்கான ஏற்பாடு பண்ணிட்டு வருவா. அதுக்கப்புறம் பாலும் பழம் மற்ற சாங்கி சம்பிரதாயம் எல்லாம் பண்ணலாம்.
சரிங்க மாமா. சரோஜா, இதுதான் எங்க வீடு. பெரிய அரண்மனை மாதிரி அது பெருசாலாம் இருக்காது. ஆள் ஆளுக்கு ஒரு ரூம் மட்டும் இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய அரண்மனைன்னு சொல்றதுக்கு அளவுக்கு இது அவ்வளவு வசதியான வீடும் கிடையாது.
என்ன பேசுறீங்க? குடிசையில இருந்தாலும் அது கோடி ரூபாய்க்கு சமம். நமக்குன்னு இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கா, அதுவே சந்தோஷங்க. பெரிய அரண்மனை மாதிரி இருக்கணும்ன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. இந்த வீடு கூட இல்லாம எத்தனை பேர் ரோடு ஓரத்துல படுத்து உறங்கிட்டு கிடக்காங்க. அதெல்லாம் நினைக்கும் போது நமக்காச்சும் இந்த இடம் இருக்கே, அந்த ஆண்டவன் நமக்கு இது கொடுத்துருக்கான்னு நினைச்சு சந்தோஷம் தாங்க படணும். வீடு இப்படி இல்ல அப்படி இல்ல இந்த சாமான் சட்டி இல்லைன்னு என்னைக்கோ சொல்லி வருத்தப்படக்கூடாது.
<laughs> பரவாயில்லையே, புத்திசாலித்தனமா தான் பேசுறேன். நீ பேசும்போது புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாத்தையும் அனுசரிச்சு நீ தான் மட்டும் நடந்து போன நான் சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா நீ பேசுற விதத்திலே புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பா நான் அதை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. அக்கா வரட்டும், வீடெல்லாம் உனக்கு சுத்தி காட்ட சொல்றேன். பெரிய அளவு இல்லைதான், இருந்தாலும் யார் யார் ரூம் எங்க இருக்கு, என்னென்ன பொருள் எங்க வச்சிருக்காங்க எல்லாத்தையும் உனக்கு சொல்லி கொடுக்க சொல்றேன். சரியா?
சரிங்க.
எப்ப எப்ப எப்பா என்ன வெயில் என்ன வெயில்! புரட்டாசி மாசம் வந்தாலும் வந்தாச்சு இந்த வெயில் புரட்டி போட்டு எடுக்குது இல்லைங்க. ஒரு இடத்துக்கு நிம்மதியா போயிட்டு வர முடியாத பாருங்க. சே சே, சே கச்ச கச்சல கிடக்கு. முதல்ல போய் இந்த துணியை மாத்தணும்.
புரட்டாசி மாசம்னா அப்படிதான் இருக்கும் சின்ன பொண்ணு. இந்த மாசத்துல மழை எல்லாம் வராது, வெயில் தான் அடிக்கும். வெயில் அடிச்சு மழை மாறும்ல அந்த ஒரு சீசன். அதுக்காக தான் இந்த மாசத்துல நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஓ அப்படியாங்க. எங்க நம்ம ஜனங்களா இது கேட்டா தானே கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள நான்வெஜ் வாங்கி சாப்பிட்டு விடுங்க. அப்புறம் காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரி போய் படுத்து கிடக்குங்க.
நான் ஒத்தி இங்க உட்காந்து கிடக்குது, என்னைய பாக்குறாங்களா பாரு. புருஷனை பொண்டாட்டி வரும்போதே புலம்பிக்கிட்டே வராவோ.
ஓ அத்தை, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? அமைதியா இருக்கவே நீங்க ஆள் இல்லைன்னு நினைச்சுட்டேன். பார்த்து நீங்க இங்கதான் உட்காந்துருக்கீங்க. என்னத்த சவிக்குமா?
சவிக்கினா சவிக்கினா கேட்டி, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? ஊர் பையன்லாம் போதுமா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரை சுத்தி விட்டு இப்பதான் வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சா?
என்ன பண்றது அத்தை, எங்களுக்கு விடவே இல்லை. இருந்து இன்னும் ஒரு நாலு நாள் விழாவை சிறப்பிச்சுட்டு தான் போகணும்னு ஒரே பிடிவாதம். நான் தான் எங்க வீட்டுல இருக்கவங்க எங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டாவா, நாங்க கிளம்பி போறோம்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம், கொழுப்புடி கொழுப்பி, உடம்பு முழுக்க உனக்கு கொழுப்புதியா.
கொழுப்பு இல்லத்த, குழந்தை வயித்துல குழந்தை தானே இருக்கு. நீங்க மாத்தி தப்பா சொல்லிருக்கீங்க.
அடே சின்ராசு, என்னடா உன் பொண்டாட்டி கூட கூட பேசிட்டு கிடக்கா? நக்கல் பிடிச்சி திங்கிட்டு கிடக்கா?
ஏமா போன இடத்துல முன்ன பின்ன இருக்கதான் செய்யும். அதுவும் கல்யாணத்துக்கு போயிருக்கணும். அதுக்காக இப்படி நம்ம கத்திட்டு கிடப்ப? அதான் வந்துட்டோம்ல, விடுங்க.
ஆஹா சாத்தாண்டா சாத்தியா. ம், அவன் உடனே உன் பொண்டாட்டி சப்போர்ட் பண்ணி தான் பேசணும்னு தெரியும்ல. வாடு போய் சொன்ன மாதிரி என்ன சொல்லணும்? சொல்ல சொல்ல கேட்காம ரெண்டு பேரும் ஊருக்கு போய் ஊரை சுத்திவிட்டு இப்பதான் வீட்டுக்கு வருவாளா? பாக்க பாக்க உங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல.
அத்தே, ஊர் சோறுனா உடனே ஓடுற ஆளு நாங்க கிடையாது பாத்துக்கோங்க. அவங்க என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, உங்களுக்கு தான் தெரியும்ல. இந்த பாருங்க, இந்த மாதிரிலாம் நீங்க பேசி இருந்தா உங்களை இந்த வீட்டுல விட்டுட்டு போயிட்டேன். இல்லாட்டி உங்களை கையோட நானும் அழைச்சிட்டு போயிருப்பேன்.
ஒன்னும் தேவையில்லம்மா தாயே, உன் கூட வந்து ஏன் அங்க அசிங்கப்பட்டு கிடக்குது? நான் அதுக்கு இங்கே கிடப்பேன்.
ஆ இப்போ சொன்னீங்க பாத்தீங்களா, இதுக்குதான் இதுக்குதான் உங்களை இங்கே விட்டுட்டு போயிட்டேன்.
வீட்டுல கே வயசான கிழவன் கிழவிங்க கிடக்காங்களே, அவங்க கை கால் வலியில அவஸ்தைப்பட்டு கிடப்பாங்க, கஞ்சி சோறு ஆக்கி திங்கிறாங்களா என்னமோ தெரியலையேன்னு ஒரு போன படையாது புருஷனு பொண்டாட்டி விசாரிச்சு போயலா. ஆ ஊருக்கு போனதோட சரி, அதோட நாங்க இருக்குமா இல்லையா எதுவும் ஒரு தகவல் போன போட்டு விசாரிச்சு மாதிரி இல்ல. இப்பதான் வீடுக்கு ஆடியாச்சுன்னு வரையா. எங்களை பத்தி உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது, அப்படிதானே?
ஏமா அப்படி பேசுறீங்க? அப்பாவுக்கு போனபடி எல்லாமே பேசியாச்சு.
ஆமா, உங்க அப்பா ஏதோ சொல்லிவிட்டு போற வாயில் வந்ததெல்லாம் ஆவுனா உங்க அப்பனுக்கு நீ சப்போர்ட் பண்ணி, உங்க அப்பா உனக்கு சப்போர்ட் பண்ணட்டும்.
ஐயையோ, ஒரு சாப்பாடுக்கு இப்படி சண்டை போட்டு கிடக்கீங்க. கஸ்டமர் கிடந்தா ஹோட்டலில் போய் ஆக்கி திங்க வேண்டியதானே, சும்மா கத்திட்டு கிடக்கீங்க. ஏற்கனவே எனக்கு டயர்டாக கிடக்கு பாத்துங்க. உங்ககிட்ட நின்றுக்கிட்டு பேசுற அளவுக்கு என் உடம்புல சக்தி கிடையாது. நான் முதல்ல போய் கொஞ்ச நேரம் படுத்து உறங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு வாரேன்.
பேசிக்கிட்டே கிடக்கும்போது எப்படி போறா பாரு பேசிவிட்டு. நீ யாரா எங்க நின்றுட்டு கிடக்க? உன் பொண்டாட்டி போனதுக்கு அப்புறம் பின்னாடியே பொட்டி தூக்கிட்டு போவியே போல. அதானே ஏன்னா எனத்தோட தானே செய்யும். அவன் என்ன செய்யறாளோ அதுதான் இவனும் செய்வான். நம்மளால என்னத்தை மதிப்பாளுக்கோ? ஒருத்தி கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இன்னொருத்தி கல்யாணம் கிடக்கு. அதுக்கு என்னத்த ஆடுவாளோ ஜிங்கு ஜிங்குன்னு நடப்பாளோ தெரிய மாட்டேங்குது. இவ கல்யாணம் முடிகிற வரைக்கும் என்னென்ன கூத்து பார்க்கணுமோ தெரியல. இவங்கெல்லாம் கல்யாணம் ஆகி குடும்பத்தோட சேர்ந்து வாழ்றாங்களோ இல்லையோ, எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டு கும்மி அடிக்கிறாளுகோ. அப்பா அப்பா,
மறி குழந்தை சொல்லுமா, என்னம்மா?
நீங்க தான்ப்பா சொல்லணும் என்ன ஏதுன்னு.
எதுவுமே சொல்லாம அமைதியா கிடைக்கீங்க. நான் என்ன நினைக்கிறது? இந்த பாருங்க, நாளை கழிச்சு மாமாவுக்கு கல்யாணம்.
ஓஹோ, உன் மாமனுக்கு கல்யாணம்ன்ற விஷயத்த நான் மறந்து போயிட்டுன்னு நினைச்சு எனக்கு ஞாபகப்படுத்துறியோ? இந்த பாருமா, நான் எதையும் மறக்கல, என் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. உன் மாமனுக்கு எனக்கு கல்யாணம்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது.
ஆமா, எது கேட்டாலும் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றீங்க தவிர என்ன பண்ண போறீங்க ஏது பண்ண போறீங்க எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லப்பா, நம்பிக்கை விட்டு போச்சு. மாமா எனக்கு கிடைக்க மாட்டாரு தான் தோணுது.
இந்த பாரு, எல்லாத்தையும் வெளியே சொல்லிட்டு செய்ய முடியாது. அதுக்கப்புறமாட்டிக்கு சீக்கிரட்டு உடஞ்சு போயிடும். என்ன பண்ணணும், எப்ப பண்ணணும், ஏது பண்ணணும்னு எல்லாம் எனக்கு தெரியும். இந்த மாதிரி அழுகி முதல் நிப்பாட்டு. நம்பிக்கை ஒரு நாளே தளர விட்டுக்கூடாது. நம்பிக்கையோட இரு. உன் அப்பா வேற நான் இருக்கிற வரைக்கும் உன் மாமா உனக்கு தான். இன்னொரு பொண்ணோட கைத்துல அவனால தாலியை கட்டவே முடியாது. ஏற்கனவே நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் பாத்துக்கிய. அது என்னன்னு நான் இப்ப சொல்ல முடியாது, நடக்கும்போது நீயே தெரிஞ்சுக்கிடுவ.
என்னப்பா பண்ணி வச்சிருக்கீங்க? தயவு செஞ்சு சொல்லுங்க. உங்க மகன் தானே நானு, என்கிட்ட என்ன சீக்கிரட்டு?
சீக்கிரட்டோ சீக்கிரட்டோ. இந்த பாரு, செவுத்துக்கு கூட காது இருக்குன்னு சொல்லுவாங்க. நாம பேசுற விஷயம் வேற யார் காதுல ஊந்துச்சுன்னா அப்புறமாட்டிக்கு இந்த விஷயமே நடக்காம போயிடும், பெரிய பிரச்சனையா கூட வரும். அதுக்காக தான் நான் எதுவுமே சொல்லாம மனசுக்குள்ளே போட்டு வச்சிருக்கேன். நீ அமைதியா இரு. நாளை கழிச்சு உன் மாமனுக்கு கல்யாணம்னு சொன்னல, அதை அப்படியே மாத்திக்க. நாளைக்கு உனக்கு உன் மாமனுக்கு தான் கல்யாணம்.
என்னப்பா சொல்றீங்க? நிஜமாவா? நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாமா, கிறுக்கு பைபிள அப்பா சொல்றத நம்பு. ஆஹ் இந்த பாரு, நாளைக்கு உனக்கும் உன் மாமனுக்கு கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். சந்தோஷமா இரு, எதை பத்தி கவலைப்படாத, சரியா?
எப்ப மாமா இதுக்கு சம்மதம் சொல்லுவாரா?
அவன் சம்மதம் யாருக்கு வேணும்? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் பாத்திக்க. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ பேசாம அமைதியா இரு. போமா போ, போய் நல்லா ரெஸ்ட் எடு. கல்யாண பொண்ணு கலக்கலன்னு இருக்கணும்ல, இப்படி கண்ணீரோட இருக்கக்கூடாது. முகம் கருத்து வாடி போச்சு பாரு. நல்ல கலக்கலன்னு இருந்தா கல்யாணத்துல நல்லா இருக்கும். சந்தோஷமா போ.
என்னமோப்பா, நான் ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட பேச வரும்போதெல்லாம் ஏதாவது ஒண்ணு சொல்லி என்னை சமாதானப்படுத்தி சந்தோஷப்பட வச்சிருக்கீங்க. ஆனா உண்மையில என்ன நடக்குன்னு பார்த்துதான் தெரியும். நீங்க சொன்ன மாதிரி உண்மையிலே எனக்கு மாமாக்கு நாளைக்கு கல்யாணமா இல்லையானே நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் காத்து கிடக்கணும், அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லபடியா கல்யாணம் நடந்தா போதும். நான் போறேன். ஏ மாமன்தான் எனக்கு மட்டும்தான் சொந்தம்தான் பந்தம்தான் எனக்கேதான், இனி யாருக்கும் மாமனுக்கும் கல்யாணம்தான், யாராலையும் தடுக்க முடியாது.
நாம போட்ட பிளான் மட்டும் சக்சஸ் ஆயிட்டா மறி குழந்தைகிட்ட சொன்ன மாதிரி நாளைக்கு மாப்பிளைக்கும் என் மவளுக்கும் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதா. மறி குழந்தை மனசுல வர நம்ம ஆசையை வளர்த்துட்டோம். எப்படியாச்சும் நம்ம இந்த கல்யாணத்தை நடத்தியே தீரணும். இல்லாட்டி அவளே ஒரு குழந்தை மாதிரி மனசு உடஞ்சு போயிடுவா. எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நடத்தி ஆகணும். முதல்ல அவனுக்கு போன போட்டு என்ன பிளானை, எப்படி பிளான், எந்த நிலையில இருக்குன்னு விசாரிப்போம்.
ஆ ஆமா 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 அத்தச்சி வந்துருவோம்.
ஆமா ஆமா, என்ன பண்றது, நேர்ல வந்து பத்திரிக்கை வைக்க முடியல. அஹ் இருக்கிறது ரெண்டு பேரு, ஆளுக்கு ஒரு பக்கம் போனாலும் மத்த பக்கம் யார் போய் பத்திரிக்கை வைக்கிறது? அஹ் பொண்ணு வீட்டு சைடுல பேச சொந்தம் இல்ல. ஆ பரவாயில்ல, இருட்டு விடுங்க. அஹ் சொந்தம் இல்லைன்னா என்ன, நம்ம கூட தானே கிடக்க போகுது. நாமெல்லாம் சொந்தக்கார பையன் மட்டுமா? ஆமா, அதனால தான் பிள்ளைக்கு ஆசைப்பட்டுட்டீங்க, சரி, கட்டி வச்சுட்டேன். ம், ம். சரி, கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருங்க, சரிங்களா? ஆ சரிங்க. ஆ சரி. அடே குமாரே, எங்கடா புறப்பட்டு போறவா?
ஐயம்மா, ஃப்ரெண்ட்ஸோட ஒரு சின்ன பார்ட்டிமா. கல்யாணத்துக்கு முன்னாடி பேச்சுலர் பார்ட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அது வேற ஒண்ணும் இல்லம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி கொடுக்குது. அது இப்போ ஏதோ பேச்சுலர் பார்ட்டி. நீங்க போன் பேசிருந்தீங்களா, அதனால தான் எதுவும் சொல்லல பாத்துங்க. உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு கிளம்பலான்னு பார்த்தேன்.
ஏடா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு கண்ட நேரத்துல கண்டபடி ஊரை சுத்தி கிடக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல பாத்துக்க. இன்னும் ஒரு நாள் தான் கிடக்கு, உன் இஷ்டத்துக்கு இப்படி சுத்திட்டு கிடக்க?
ஐயோ எம்மா, நான் என்ன ஒரு நாளுக்குள்ள போய் உட்காந்து போறேன்? போய் ஒரு ஒரு மணி நேரம் தான்மா. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என்னென்ன விருப்பப்படுறாங்களோ அதெல்லாம் சாப்பிட வாங்கி கொடுத்துட்டு நான் சைலண்டா வந்துருவேன். ப்ளீஸ்மா, ஃப்ரெண்ட்ஸ்க்கு பேச்சுலர் பார்ட்டி கொடுத்தே தீரணும்னு அவங்க பிடிவாதமா இருக்காங்க. அதனால தான்மா சரின்னு சொன்னேன். நான் போயிட்டு வந்துருவோமா உடனே.
என்னமோ ஆ, கல் அடி பட்டாலும் படலாம், கண்ணாடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்ணாடி கல்யாணத்துக்கு வர நலங்களா வச்சு கிடக்கு. இப்படி வெளியே போறது எனக்கு ரொம்ப சரின்னு பண்ணல பாத்துக்க.
ஏம்மா, நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? ஆ, இன்னுமா அந்த காலத்து பழமொழியே பேசிட்டு இருக்கீங்க. அப்படின்னு ஒண்ணும் இல்லம்மா, நான் பக்கத்துல தான் போறேன், ரொம்ப தூரம் கூட இல்ல. நான் போயிட்டு உடனே வந்துடுறேம்மா.
ஐயோ சொன்னா இந்த காலத்து பிள்ளைங்க எங்க கேக்குதுங்க. சரிப்பா சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு சீக்கிரமா வா.
சரிம்மா, நான் வந்துடுறேன்.
என்ன இவன் இப்படி கிடக்கா? கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்கிறானே. கல்யாணம் ஆகி அந்த பச்சை குழி பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு நம்ம பேச்சு கேட்காம விட்டுருவானா? ஆ, என்னடா இது, பையனை பெத்த ஒவ்வொரு அம்மாவுக்கும் இதே ஒரு தொல்லையா கிடக்கு. என்ன செய்யறது?